வணக்கம். குழந்தைகளின் படிப்பு. குழந்தைகளின் படிப்பு என்பது ஒரு விசித்திரமான விஷயம். எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி படிப்பு வராது. அதற்கு காரணம் ஜாதகமே. ஜாதகத்தில் நாலாம் இடம் புதன், நாலுக்குடையவன், இவையெல்லாம் வம்சத்தில் எப்படி, சாரம் எப்படி, இவற்றையெல்லாம் ஃபுல்லாக ஆராய்ந்து பார்த்தால்தான் அந்த குழந்தை எப்படி படிக்கும், என்னென்ன ப்ராப்ளம் இருக்கும் என்று கண்டுபிடிக்க முடியும். இந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் நிறைய குழந்தைகள் வீணாக இந்த டியூஷன் அந்த டியூஷன் என்று சொல்லி சென்று படித்தும் கூட சரியான மார்க்கு வாங்காமல் திண்டாடி கொண்டிருப்பதற்கு காரணம் கிரகங்கள் தான். இந்த கிரகங்கள் என்னென்ன பாடுபடுத்துகின்றன, நாலாம் இடம் எப்படி இருக்கிறது, அதற்குரிய கிரகம் என்னாச்சு, நாலாம் இடத்தில் யார் இருக்கிறார்கள், யார் பார்க்கிறார்கள், நாலுக்குடையவன் என்ன ஆனான், நாலுக்குடைய அம்சத்தில் எப்படி இருக்கிறான், நாலுக்குடைய சாரம் என்ன, இப்படி நிறைய விஷயங்கள் அதில் இருக்கின்றன. எனவே குழந்தைகள் படிக்கவில்லை, குழந்தைகள் சரியாக படிப்பு வரவில்லை என்று நினைப்பவர்கள் இந்த மலர் மருந்துகள் மூலமாகவும் படிக்க வைக்கலாம். இதேபோல் ஜாதகத்தையும் ஆராய்ந்து எப்படி இருக்கிறது என்று பார்த்து எந்த கிரகங்களுக்கு என்ன சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று பரிகாரங்களையும் செய்துவிட்டு மலர் மருத்துவம் மூலமாக அந்த மருந்துகளை ரெண்டு சொட்டு உடம்பில் போட்டுக்கொள்வதால் நிச்சயமாக குழந்தைகள் படிக்கும். இது ஏகப்பட்ட குழந்தைகளுக்கு நடந்திருக்கிறது. இதற்கு நிரூபணமாக நிறைய குழந்தைகள் இருக்கின்றன. நிறைய வருடங்களாக இதை செய்து வருகிறோம். மிக அருமையாக இருக்கிறது என்று சொல்லிக்கொள்ள நினைக்கிறேன், ஆசைப்படுகிறேன். எல்லா குழந்தைகளும் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக அக்கறைப்பட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் அவை. எனவே ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைகளின் படிப்பு என்ன அளவில் இருக்கிறது, எவ்வளவு மார்க் வாங்குகிறது, என்ன ப்ராப்ளம், எந்த பாடம் வரவில்லை, ஏனென்றால் புதன் என்றால் கணக்கு, குருவென்றால் வேறு, எக்கனாமிக்ஸ், இப்படியெல்லாம் இருக்கிறது. ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒன்று இருக்கிறது. சனி என்றால் வேறொரு விஷயங்கள், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், இப்படி வியாதிகளுக்கும் படிப்புகளுக்கும் கிரகங்கள் இருப்பது போல நீங்கள் அனுப்பி நற்பயனை பெறுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.